Welcome to my channel. இங்கே வந்து குமரன் வந்து அப்படியே வெண்ணிலாவோட தாய் மாமா வீட்டு முன்னாடியே நின்று அப்படியே தலை சாய்ச்சின்னு படுத்துன்னு இருக்கிறாருங்க. அந்த இடத்துல அந்த அம்மா கதவு திறந்துன்னு வரும்போது, ஐயோ இந்த பாவி மனுஷன் போகாத இன்னும் இங்கேயே இருக்கிறானே அன்ட்டு அப்படியே கதவை சாத்திட்டு அப்படியே திருப்பி உள்ளே போயிடுவாங்க. நம்ம குமரன் காமெடிக்கும் லொல்லுக்கும் சரியான பண்ணுவார். நீ எங்கே வேணா போன்ட்டு அப்படியே மறைஞ்சு செவுத்து கீழே வந்து நிற்பாருங்க. உடனே அப்பா அந்த பையன் போயிட்டான்ட்டு உடனே இந்த அம்மா கடைக்கு நடந்து வர டைமில் அப்படியே குமரனும் பின்னாடியே நடந்து வருவார், ஒளிஞ்சிடுவார். உடனே அந்த அம்மா மளிகை கடையில் வாங்கிக்கின்னு ஏதோ பக்கத்து வீட்டு ஊர்க்காரன் வந்து அண்ணனை விசாரிக்கிறாங்கப்பா, எதை கேட்டாலும் நீ சொல்லாதன்ட்டு இந்த கடைக்காரர்கிட்ட வந்து இந்த அம்மா சொல்லிட்டு வந்தது வெண்ணிலாவோட மாமி. உடனே குமரன் வந்து திரும்பி வந்து அப்படியே அந்த அம்மா எதிர்க்க ஷாக்கு கொடுத்த உடனே அந்த அம்மாவுக்கு அப்படியே கை காலெல்லாம் ஷாக் ஆயிடுது. என்னப்பா அடிக்கடிக்கு வந்து என் முன்னாடி வந்து நின்றுக்கிற, என்ன என்னை பயம்புறுத்தி நிற்கிறியான்னும் போது அந்த இடத்துல குமரன் எதையுமே பேசாத இருக்கிறாரு. கெத்தாக இருக்கிறாருங்க குமரன்.